எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்கிறது, மிருக சீரிடம் மூன்றாம் பாதத்தில். இந்த பெயர்ச்சி இருப்பு பன்னிரெண்டில் இருக்கும். பார்வை என்று எடுத்துக்கொண்டால் அதை பின்பு பார்க்கலாம். பிரிந்தவர்களை ஒன்றிணைக்கும் ஒரு பெயர்ச்சியாக இது இருக்கும். அதாவது தொழில் ரீதியாக பணி நிமித்தமாக வெளியூர்களில் இருந்தவர்களுக்கு பணி மாறுதல் கிடைத்து சொந்த ஊரிலோ அல்லது சொந்த ஊருக்கு அருகிலோ பணி நியமனம் கிடைக்கப்பெறும். அதே போல் வீடு கட்டுதல், வீட்டை விஸ்தீகரணம் செய்தல், விலையுயர்ந்த வண்டி வாகனம் வாங்குதல் போன்றவ போன்ற வக போன்ற வகையில் சுப செலவுகள் உண்டாகும். சில நேரங்களில் சிலர் கடன் வாங்கி இந்த ஆடம்பர விஷயங்களை செய்வார்கள். அதனால் கடன் கொஞ்சம் அதிகமாகும் என்பதும் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம். அதே போல் நல்ல தூக்கம், நச்சரிப்புகள் இல்லாத ஒரு அருமையான சூழல் அமையும். அதே போல் பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் பார்வை நான்காம் இடத்தில் பதிகிறது. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கும் சுப அமைப்பை இது காட்டுகிறது. தாயார் வழியில் அனுகூலம் உண்டு. மனதிற்கு பிடித்த வண்டி வாகனம் அமையும். ஏழாம் பார்வை ஆறில் பதிகிறது. அத்தியாவசிய தேவைக்காக வாங்கிய கடன் அடைபடும். குடும்பத்தில் தொழிலில் இருந்து வந்த குடைச்சல்கள், அதாவது அந்நியரால் இருந்து வந்த குடைச்சல்கள் தீரும். அதே போல் நுரையீரல் செரிமான பிரச்சனை இருந்திருக்கும், அதுவும் ஒரு தீர்வை எட்டும். ஒன்பதாம் பார்வை எட்டில் பதிவதால் கணவன் மனைவியே இருந்து வந்த அந்த அன் ஒரு இறுக்கமான சூழல் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். தாத்தா பாட்டி வழியில் ஆதாயம் உண்டு. அவருடைய பணமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், அதன் வழியில் ஒரு ஆதாயம் உண்டு. கௌரவ பதவிகள் தேடி வரும். அது சமூகத்தில் இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் உறவினர்களில் உடல் ஊனம் பிரச்சனை உள்ளவர்களுக்கு உடல் உதவியோ பண உதவியோ செய்து வாருங்கள், நன்மை பயக்கும். நன்றி.